முற்றுமுழுதான முடிவுகளும் மாறி போயிருக்கக்கூடிய 2024 10வது நாடாளுமன்ற பொதுத் தேர்தலினுடைய முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. தபால் மூல வாக்குகள் வெளியாகிற போதில் அந்த எண்ணிக்கை வெளியாகிற போது நிறைய பேருக்கு என்ன நடக்கப் போகிறது என்பது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். யாழ் மாவட்டத்தினுடைய யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய ஆசன எண்ணிக்கையில் கூட தலைகீழாக எல்லா முடிவுகளும் மாற்றப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக ஆசனங்களை கைப்பற்றக்கூடிய சில பேருடைய கட்சிகள் அல்லது சில கட்சிகள் இம்முறை ஆசனங்களை இல்லாமல் வெளியேறி போயிருக்கக்கூடிய துரதிருஷ்டவசமான சம்பவம் பதிவாக இருக்கிறது. சற்று முன்வரை வெளியாக இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை அடிப்படையிலே இது உத்தியோகபூர்வமானது கிடையாது, ஆனால் இது போன்ற ஒரு எண்ணிக்கையில் அமையலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வரை யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகளுடைய எண்ணிக்கை 80,830. இதன் அடிப்படையில் 2 ஆசனங்கள் அவர்களுக்கு செல்லப் போகிறது. இரண்டாம் இடத்தை இலங்கை தமிழரசு கட்சி பிடித்திருக்கிறது. 63,377 வாக்குகள் அவர்களுக்கு ஒரு ஆசனம் கிடைக்கும். இதன் மூலமாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 27,986 வாக்குகள், இதன் மூலமாகவும் அவர்களுக்கு ஒரு ஆசனம் கிடைக்கப் போகிறது. சுயேட்சை குழு 17 அவர்களுக்கு ஒரு ஆசனம் கிடைக்கிறது. 27,855 வாக்குகளை வைத்துக் கொண்டு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 22,513 வாக்குகள் பெறப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக ஒரு ஆசனம் கிடைக்குமா இல்லையா என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. இவர்களுக்கு கிடைத்தால் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆசனத்திலே அப்படியே இருக்க 2 என்ற நிலையிலே இருக்க இவர்களுக்கு ஒன்று கிடைக்கும். இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆசன எண்ணிக்கை 3ஆக உயர்வதற்கான சாத்தியம் நிறையவே இருக்கிறது. பல பேர் சொல்வார்கள் இது வந்து உணர்வுகளுக்கான மாதம், வீரர்களுக்கான மாதம், பல்வேறுபட்ட விஷயங்களை பேசிக்கொண்டாலும் அந்த மக்களுடைய வாக்குகள் தலை காரணமாக இந்த முடிவுகளிலே செல்வாக்கு செலுத்தி இருக்கிறது என்பது முக்கியமாக கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. இப்படியான விவரம் இருக்கிற போது மாவட்டங்கள் ரீதியாக கட்சிகள் பெற்றக்கூடிய ஆசன விவரங்கள் ஓரளவுக்கு இப்போது வெளியாக இருக்கிறது. ஹம்பாந்தோட்டை மாவட்டம் மஹிந்த ராஜபக்சவனுடைய கோட்டையாக இருந்திருக்கக்கூடிய அந்த பகுதி முற்று முழுதாக கழுவி எடுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 2,34,083 வாக்குகளை பெற்று அந்த மாவட்டத்தில் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளில் 66.38% அவர்களுக்குரியதாக இருக்கிறது. 5 ஆசனம் அவர்களுக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. தொலைபேசி சின்னம் ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு ஆசனம், தாமரை மொட்டு சின்னத்துக்கு ஒரு ஆசனம் கிடைக்கிறது. அதே போல இந்த தேர்தலிலே போட்டியிடக்கூடிய ரணில் விக்ரமசிங்கவனுடைய கட்சி கேஸ் சிலிண்டர் சின்னத்திலே அவர்கள் போட்டியிடுகிறார்கள், எந்த விதமான ஆசனமும் கிடையாது. அதே போல பதக்கம் சின்னத்திலே போட்டிடக்கூடிய கட்சிக்கும் எந்த விதமான ஆசனமும் கிடையாது. அதே போலதான் யாழ்ப்பாணத்திலே இந்த ஊர்காவல்துறை தேர்தல் தொகுதிக்கான முடிவுகள் அவதானிக்கப்படக்கூடியதாக இருக்கும். 24,482 மன்னிக்கவும் 24,842 வாக்குகள் பதிவு செய்யப்பட்டது. 14,950 வாக்குகள் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே 13,192 வாக்குகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. 1,758 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 3,296 வாக்குகள், 24%. எப்படி வாக்குச்சிதறல் இருந்திருக்கிறது என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக இந்த தொகுதியை எடுத்துக்கொள்ளலாம். இலங்கை தமிழரசு கட்சி 2,626, 19.91%.
தேசிய மக்கள் சக்தி 2116 16.04%. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1000 வாக்குகள் 7.58%. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 624 வாக்குகள் 4.73% இருக்கிறது. காலி மாவட்டத்தினுடைய முடிவுகள் அடிப்படையிலே அங்கேயும் தேசிய மக்கள் சக்தி 7 ஆசனத்தை சுவீகரித்துக் கொண்டிருக்கிறது. 4,06,428 வாக்குகள் அவர்களுக்குரியதாக இருக்கிறது. 68.07% வாக்கு அங்கே விழுந்திருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஒரு ஆசனம், தாமரை மொட்டுக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையிலே இலங்கை தமிழரசு கட்சி தபால் மூல வாக்குகளிலே அவர்கள்தான் முன்னிலை வகிக்கிறார்கள். 5236 வாக்குகள் 38.41%. இரண்டாம் இடத்தை தேசிய மக்கள் சக்தி வைத்திருக்கிறது. 3412 வாக்குகள் 25.03%. இதுவரை கிடைக்கப்பெற்றக்கூடிய முடிவுகளுக்கு அமைவாக மட்டக்களப்பில் பெறப்பட்டிருக்கக்கூடிய தபால் மூல வாக்களிப்பும் கிளிநொச்சியில் பெறப்பட்டிருக்கக்கூடிய வாக்களிப்பு முடிவுகளும் தான் ஒரு தமிழ் தேசிய பகுதியில் அல்லது தமிழர் தாயக பகுதிகளிலே ஒரு தமிழ் தேசிய கட்சி வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறது. மட்டக்களப்பிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி 1383 வாக்குகள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1019 வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 966 வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். Nallur கடந்த முறை இந்த அன்னம், கழுகு, கடிகாரம், திசைகாட்டி இப்படியானவற்றுக்கான வித்தியாசம் தொடர்பில் நிறைய பேர் பேசுவார்கள். இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு தன்னுடைய வாக்குகளை வழங்கி அவர்களை வெற்றி பெறச் செய்திருக்கிற அந்த தொகுதியிலே 8831 வாக்குகள் 31.44%. தமிழ் மக்கள் கூட்டணி மான்சின்னம் 3527 வாக்குகள் 12.56% இருக்கிறது. இப்படியான நிலவரங்கள் தான் அங்கே இருக்கிறது என்பது முக்கியமாக கவனம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. உத்தியோகபூர்வமான ஆசன முடிவுகள் ஏனைய பகுதிகளிலே சில இடங்களிலே மீள எண்ணிக்கைக்காக அல்லது மீள எண்ணுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய காரணமாக உத்தியோகபூர்வ முடிவுகளை வெளியிடுவதிலே தாமதம் ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை தாண்டி சில பகுதிகளுடைய முடிவுகள் உத்தியோகப்பற்ற வகையிலும் உள்ளே இருந்து வெளியே விடப்பட்டிருக்கிறது. அந்த முடிவுகள் உத்தியோகபூர்வமான முடிவுகளாக எடுத்துக்கொள்ளப்படாத விடத்துல கூட ஓரளவுக்கு அதை ஒட்டியிருக்கக்கூடிய முடிவுகள் அமையும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த தோல்விக்கு அல்லது தமிழ் தேசிய பரப்பிலே குறிப்பாக வடக்கிலே யாழ்ப்பாணத்திலும் வன்னியிலும் வன்னி கூட தமிழ் தேசிய கட்சிகள் தோற்று போயிருந்தன. தேசிய மக்கள் சக்தி தான் அந்த பகுதியையும் வெற்றி கொண்டிருந்தது. இந்த தோல்விக்கு யார் காரணம்? இந்த பதிலை தேட வேண்டிய தேவை எல்லோர் முன்னாலும் இருக்கிறது. கட்சிகளாக பிரிந்து, கட்சிகளுக்குள்ளே தனி மனிதர்களாக பிரிந்து முரண்பட்டு கொண்டதனுடைய விளைவு தொடர்ச்சியாக மக்களுக்கு ஒரு சலிப்புத்தன்மை இதன் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது. அதைவிட 2,32,000 பேர் வாக்களிக்கவில்லை என்ற மிகப்பெரிய வாக்களிக்காத விகிதம் இந்த முடிவுகள் மாறுவதிலே கணிசமாக செல்வாக்கு செலுத்திருக்கிறது. காலையில் பதிவிட்டிருக்கக்கூடிய காணொலியிலும் நேற்று முன்தினமெல்லாம் பதிவிட்டிருக்கக்கூடிய காணொலியிலும் நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், வாக்களித்தல் என்பது இவ்வளவு முக்கியம் என்று சொல்லி. நாங்கள் வாக்களிக்காமல் விட்டால் யார் வர வேண்டும் என்பதற்கு அப்பாலே யார் வரக்கூடாது என்ற சிந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே ஆட்சிபீடம் வருவார்கள் என்றது வந்து அதன் மூலமாக தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். மறுபக்கம் பார்த்தா மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி நிலைமை ஒன்றுக்கு இந்த தேர்தல் தொடர்பில் அல்லது அரசியல்வாதிகளுடைய நடவடிக்கைகள் தொடர்பில் இருக்கக்கூடிய அதிருப்தி நிலைமை தான் பிரதானமாக இந்த வாக்களிப்பில் இருந்து அல்லது வாக்களிப்பு குறைவதற்கான பிரதான காரணமாக இருக்குது. மறுபக்கம் பார்த்தா போன மாதம் தான் ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடந்தது. அதுல இருந்து சரியா ஒரு மாசத்துக்குள்ள திருப்பி ஒரு தேர்தல்னு சொன்னா தொடர்ச்சியா தேர்தல்களை பார்த்து இந்த மக்கள் சலித்து போயிருக்கிறார்கள். நிறைய புலப்பெயர்வு இங்கிருந்து வாக்காளர்களை வெளியே கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிற போது அதே மாதிரி தான் இந்த கட்சிகளுடைய சிதைவை பார்த்து அல்லது யாருக்கு வாக்களிப்பது, ஏன் இன்று காலையில் கூட நிறைய பேரை பார்த்தால் யாருக்கு வாக்களிப்பது என்கின்ற ஒரு தெளிவான நிலைமை ஒன்று இல்லை என்பதுதான் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் மிகப்பெரிய பாடம் ஒன்று கற்பிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு காலம் அரசியல்வாதிகள் சொல்றதைத்தான் இந்த மக்கள் எல்லாம் கேட்டு செயற்பட்டிருக்கிறார்கள். இப்போது மக்கள் அரசியல்வாதிகளுக்கு பாடம் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்கள் மீது இருக்கக்கூடிய இந்த அதிருப்தி அலைதான் அவர்களுக்கு எதிரான வாக்குகள் என்பதை தாண்டி இவர்களுக்கு ஒரு பாடம் படிப்பிக்கணும் என்ற நிலைமையை உருவாக்கி வேறு வேறு கட்சிகளுக்கு வாக்களித்து வைத்திருக்கிறது. பல பேர் சமூக வலைத்தளத்திலும் ஏனைய இடங்களிலும் எழுதுகிறார்கள். இது தமிழ் தேசத்துக்குரிய மாதம், வீரர்களுக்குரிய மாதம், அவர்கள் பல்வேறுபட்ட விஷயங்களை செய்து முடித்திருக்கக்கூடிய சூழலிலே வெளியாக இருக்கக்கூடிய இந்த பெறுபேறுகள் என்பது இந்த மண் தோற்றிருக்கிறது அல்லது இந்த தேசியம் தோற்றிருக்கிறது. நிறைய பேர் விமர்சனங்களாக நக்கலாக கூட இந்த விஷயத்தை பேசக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் கூட இதிலிருந்து தெளிவான ஒரு பாடம் கற்பிக்கப்பட வேண்டும் அல்லது படிக்கப்பட வேண்டும் என்பதிலே மாற்று கருத்துக்களுக்கு இடம் கிடையாது. முதல் சொன்ன மாதிரி தான் கட்சிகளுக்குள்ளே கட்சிகளாக பிரிவுபட்டு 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 அப்போ இருந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்தலையும் வந்து இருந்திருக்கக்கூடிய இப்போ 2010ல இருந்து பார்த்தோம்னு சொன்னால் 10, 15, 20, 24ல நடந்திருக்குது. இந்த 2010ல இருந்திருக்கக்கூடிய அதே ஆக்கள் தான் 2024லேயும் அந்த ஒரே கூட்டுக்குள்ளே இருக்கணும்னு பார்த்தா அவை ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக ஒவ்வொரு கூட்டுக்குள்ளே இருக்கணும். அப்படி வந்து கேட்கிறன்றது வந்து ஒற்றுமை குழுவை தோற்றுவித்திருக்கிறது. போன முறை அவர் சேர்ந்திருந்தார், அதனால வந்து இப்படி கிடைச்சது. இந்த முறை அவர் தனியாக போயிட்டார், ஆகவே அவர் வெற்றி பெற்றுக்கோணும் என்று சொல்லி பார்த்தா கிடையாது. புதிதான வரவுகளுக்கு இப்போ யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை, யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தை பொறுத்தவரையிலேயே 4 புது வரவுகளுக்கான சாத்தியம் இருக்கிறது. இதுவரை காலமும் ஆசனங்களை பெற்றுக்கொள்ளாத நால்வர் இம்முறை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி 6 ஆசனங்களிலே 4 அப்படி போக போகிறது. சிலவழி 5 போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறது. அந்த அளவு தூரம் மக்கள் இந்த தேர்தலையோ அல்லது தேர்தல் சார்ந்திருக்கக்கூடிய நடவடிக்கைகளையோ மிக உன்னிப்பாக அவதானிக்கிறார்கள். கிளிநொச்சியிலே தான் தமிழ் தேசிய கட்சி ஒன்று வெற்றி பெற்றிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை தக்க வைப்பதற்கு அங்கிருக்கக்கூடிய வாக்குகளையும் அங்கிருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நம்ப வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. பலர் பல்வேறுபட்ட விஷமத்தனமான பிரச்சாரங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். சமூக வலைத்தளங்களில் ஏட்டிக்கு போட்டியாக சண்டை பிடிச்சு கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த முடிவுகள் மிக தெளிவான செய்தி ஒன்றை சொல்லி இருக்கிறது. அரசியல்வாதிகள் இதிலிருந்து பாடம் படிக்க வேண்டும். இனியும் மக்களை ஏமாற்றுறதோ அல்லது இப்படியான செயற்பாடுகளை செய்வதோ அதை நிப்பாட்டிட்டு ஒற்றுமையா ஒரு அணி கீழே கட்சிக்குள்ளேயே அதை இதை போட்டு வழக்க போட்டு நீதிமன்றத்தில் அங்கே இங்கெல்லாம் போய் நின்று இழுபடுறதை விட மக்களுக்கு தேவையாக பணி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது முக்கியமான விஷயம். மறுபக்கமாக பார்த்தா தேசிய அரசியல் செய்யக்கூடிய தரப்புகளில் இருக்கக்கூடிய அதிருப்தி நிலைமை கூட அல்லது அவர்களால் கூட அந்த அளவு தூரம் எழுச்சி பெற முடியாமல் இருக்கு. ஆகவே அரசியல்வாதிகள் தங்களை மீள ஒரு முறை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலை பொறுத்தவரையில் வந்து பல பேர் இவர் வெல்வார், இவர் வெல்வார், இவர் கணிசமா வரும், இங்க இது நடக்குது, அங்க இது நடக்குதுன்னு நிறைய பேர் சொன்னாலும் எல்லா விதமான விஷயங்களும் இந்த சமூக வலைத்தளங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை தாண்டி இந்த மக்கள் மிக தெளிவாக சில விடயங்களில் தீர்மானங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். சில பக்கம் பார்த்தா அலையோடு சேர்ந்து அடிக்கப்பட்டிருக்கிறார் என்பதை வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அந்த அலை மூலமாக அடிக்கப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளுக்கு என்ன நடக்கப் போகிறது, அதன் மூலமாக தேர்வாகக்கூடிய பிரதிநிதிகளுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். முக்கியமான முடிவுகள், முக்கியமான நடவடிக்கைகள் கிடைக்கப்பெறுகிற போது அது சார்ந்தும் அடுத்து வரக்கூடிய காணொலிகளிலே கொண்டு வருகிறோம். வணக்கம்.